Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு வெண்சோள மாவில் ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வெண்சோளத்தை நல்லா வந்து கழுவி அதை காய வச்சு இந்த மாதிரி அரைச்சி நல்லா பொடியாக சாஃப்டாக வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாவில் நல்லா வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா அதை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் போட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு கேரட்டை வந்து நல்லா துருவி போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறையா கேரட் வேணும்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் கேப்சிகம், பச்சை கொடை மிளகாய் அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி வந்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் பெப்பரை வந்து நல்லா இடித்து அந்த தூளையும் வந்து இது கூட போட்டுக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இதில் நான் வந்து கேரட்டும் குடமிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த காய் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச காயை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ரொட்டி மாதிரி தட்டி போடுற மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப தோசை மாவு மாதிரி கரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக வந்து இருக்கணும். இப்போ தோசைக்கல்ல நம்ம நல்லா வந்து எண்ணெயை தடவிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரொட்டியை வந்து இலையில தட்டி போட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து அப்படியே எடுத்து அந்த கல்லுலேயே வந்து தட்டிடுறேன். இலையில தட்டி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்மளால் இந்த மாதிரி தட்ட முடியும். அப்போ தான் ரொட்டிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வேகணும். உள்ளே இருக்கிற காய் எல்லாமே வேகணுன்றதுக்காக நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். எப்படி ஒரு ரொட்டிக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து 3 நிமிஷம் ஆகும். அப்போ தான் அந்த மாவு அதில் போட்டிருக்க காய் எல்லாமே வெந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் செவக்கணும். செவந்தாதான் ரொட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரொட்டி சுட்டு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.